ஜோதிடத்தின் ஒளி வீசும் உலகிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கம்பீரத்தையும் தன்னம்பிக்கையையும் குறிக்கும் சிம்ம ராசியை பற்றி. சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள சிம்ம ராசிக்காரர்களின் வலிமையான ஆளுமை, கிரகங்களின் பிரகாசமான பார்வை, நட்சத்திரங்களின் உன்னதமான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் சிம்ம ராசியா அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் சிம்ம ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய அற்புதமான தகவல்கள் காத்திருக்கின்றன. சிம்ம ராசியை ஆள்பவர் யார் தெரியுமா? கிரகங்களின் நாயகனான சூரிய பகவான்தான். சூரியனின் ஒளி சிம்ம ராசிக்காரர்களின் குணத்தில் இயற்கையாகவே பிரகாசிக்கும். இவங்க தன்னம்பிக்கையோடவும் கம்பீரத்தோடவும் இருப்பாங்க. எதிலும் தனித்து தெரியணும்னு நினைப்பாங்க. பிறரை ஈர்க்கும் வசீகரமான தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க இயற்கையிலேயே தலைவர்கள். எந்த ஒரு கூட்டத்திலும் முன்னாடி நின்னு வழிநடத்தும் திறமை இவங்க கிட்ட இருக்கும். பயம்னா என்னன்னே இவங்களுக்கு தெரியாது. துணிச்சலோட எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்வாங்க. தாராள மனப்பான்மை இவங்களுடைய முக்கியமான குணம். தங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை மத்தவங்களுக்கு செய்வாங்க. இவங்களுடைய ஆளுமை ரொம்பவும் கவர்ச்சிகரமா இருக்கும். கலை, இசை, நடிப்பு போன்ற துறைகள்ல இவங்களுடைய திறமை பளிச்சிடும். எல்லார் கவனத்தையும் தன்பக்கம் ஈர்க்கணும்னு நினைப்பாங்க. மேடையில நின்னு தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்ம ராசிக்காரங்க யாருக்காகவும் எதையும் செய்ய துணிவாங்க. தங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உறுதுணையா நிப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா உடனே களத்துல இறங்கிடுவாங்க. ரொம்பவும் விசுவாசமானவங்க. யாரையும் ஏமாத்த நினைக்க மாட்டாங்க. இவங்க எப்பவும் உற்சாகத்தோடவும் நம்பிக்கையோடவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவா பார்ப்பாங்க. வாழ்க்கைனா சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்பவும் சிரிச்ச முகத்தோட மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல இவங்களுக்கு கொஞ்சம் ஈகோ அதிகமா இருக்கலாம். மத்தவங்க தங்களை புகழணும்னு எதிர்பார்ப்பாங்க. தன்னுடைய கருத்தே சரியானதுன்னு நினைக்கிற டெண்டன்சி இவங்க கிட்ட இருக்கும். அதனால சில சமயங்கள்ல மற்றவங்களுடைய கருத்துக்களை ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டப்படலாம். இப்ப சிம்ம ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல தன்னம்பிக்கையையும் அதிகாரத்தையும் கொடுப்பார். சந்திரன் நிலையான மனநிலையை கொடுக்கலாம். புதன் நல்ல பேச்சாற்றலையும் நிர்வாகத் திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் கலை ஆர்வம், காதல் விஷயங்கள்ல ஈடுபாடு கொடுப்பார். சனி கொஞ்சம் பொறுமையையும் கடின உழைப்பையும் வலியுறுத்துவார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், பூரம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், உத்திரம் நட்சத்திரத்தோட முதல் பாதமும் வருது. மகம் நட்சத்திரக்காரங்க பாரம்பரியத்தை மதிக்கிறவங்களாகவும் முன்னோர்களின் ஆசையை பெற்றவர்களாகவும் இருப்பாங்க.
பூரம் நட்சத்திரக்காரங்க கலை ஆர்வம், சந்தோஷமான மனநிலை கொண்டிருப்பாங்க. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல நிர்வாகத்திறனும் உதவும் மனப்பான்மையும் கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களை வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். நீங்க மத்தவங்களுடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து உங்களுடைய ஈகோவை கட்டுப்படுத்திக்கிட்டா இன்னும் சிறப்பாயிருக்கும். பணிவோட நடந்துக்கிட்டா எல்லாரும் உங்களை இன்னும் அதிகமா நேசிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சிம்ம ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.